படை படைகளை வலிமைப்படுத்தி மீண்டும் சேவூர் எனும் இடத்தில் ஆதித்த கரிகாலனை எதிர்த்து போரில் நின்று கொண்டிருந்தான். ஆம், அந்த போர் ஆதித்த கரிகாலனுக்கும் வீரபாண்டியனுக்கும் இடையே நடந்த போர். அந்த போரில் அந்த போரில் எவருடைய தலை மண்ணில் உருளுகிறதோ அவர்தான் தோல்வி அடைந்தவர் என்று இறுதியாக முழக்கமிட்டு அப்போரும் துவங்கியது. இருந்தாலும் வீரபாண்டியன் ஒன்றும் சாதாரண மன்னர் வரிசையில் வந்த ஓர் மன்னனோ இல்ல சாதாரண மனிதனோ அல்ல. அவனுடைய வாழ்வீச்சுக்கும் பல தலைகள் மண்ணில் உருண்டுதான் போயிருக்கிறது. இருந்தாலும் வீரபாண்டியனின் வீரத்துக்கு முன்னால் ஆதித்த கரிகாலனின் வீரம் சற்று அதிகமாகத்தான் இருந்தது. வீரபாண்டியன் ஒன்றும் சோழர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அந்த போர்க்களத்தில் நிற்கவில்லை. அவனுக்கு இருந்த வலி அவனை அந்த போர்க்களத்தில் கொண்டு வந்து நிறுத்தியது. ஆம், பெரும் படையாக இருந்த pandiyargal விஜயாலய சோழனுக்கு பிறகு சிற்றரசர்களாக மாறி கப்பம் கட்டி வாழ்ந்து வந்தது பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாட்டில் ஒரு இளவரசன் கூட கிடையாது வீரபாண்டியன். இருந்தாலும் வீரபாண்டியனுக்கு ஒரு வெறி. இரண்டாயிரம் ஆண்டுகள் பேரரசாக நின்று நல்லாட்சி புரிந்து கொண்டிருந்த pandiyargal எங்கோ ஓர் மூலையில் இருந்து சோழர்களுக்கு கப்பம் கட்டி வாழ்வது அவனுக்கு மிகவும் மன வருத்தத்தையும் தந்தது, மன வலியையும் தந்தது. அந்த வலியே அந்த சேவூர் போர்க்களத்தில் கொண்டு வந்து வீரபாண்டியனை நிறுத்தியது. நாடென்று சொல்லிக்கொள்ள இரண்டு காணி நிலம் கூட இல்லாத நேரத்தில் பெரும் படையை கொண்டு போர் செய்தவன் வீரபாண்டியன். வீரபாண்டியன் ஒன்றும் சாதாரண மன்னர் வரிசையில் வந்த மன்னன் அல்ல. அவன் வீரத்திற்கே பெயர் போனவன். அவன் முன்னால் ஆதித்த கரிகாலனும் வீரத்துக்கே பெயர் போனவன் என்று காட்ட அப்போர்க்களம் துவங்கியது. அப்போர்க்களத்தில் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனின் தலையை கொண்டான். வீரபாண்டியனின் மரணத்திற்கு பிறகு pandiyargal மீண்டெழ இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனது. இந்த வரலாறு பிறகு வந்தாலும் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனின் தலையை கொண்டு தனது குதிரையில் ஏற்றி தஞ்சை முழுவதும் வலம் வந்தான். வலம் வந்தது மட்டுமல்லாமல் வீரபாண்டியனின் தலையை ஒரு மரத்தில் தொங்கவிட்டான். அதுவும் அந்த அந்த தலை தானாகவே.